வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி மின்துறை தனியார் மயத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகை. இந்திய கூட்டணி கட்சியினரை தடுப்புகளை அமைத்து கைது செய்த போலீசார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க வந்த அமைச்சர் ஜான்குமாருடன் வந்த அவரது நண்பரிடம் இருந்து 11 லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர் நோட்டுகள் திருடு. மர்ம ஆசாமிகளுக்கு போலீசார் விசாரணை. புதுச்சேரி மற்றும் தமிழக மீனவர்களிடையே கலவரத்தை தூண்டுவதாக அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் மீது குற்றச்சாட்டு. தவளக்குப்பம் காவல் நிலையத்தை புதுச்சேரி மீனவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. புதுச்சேரியில் சுகாதாரமற்ற குடிநீர் குடித்த 40க்கும் மேற்பட்ட மக்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதி. சிகிச்சையில் உள்ளவர்களை அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரி மின்துறை தனியார் மயத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட திமுக, காங்கிரசார் எம்எல்ஏக்கள் உட்பட 300 பேர் கைது. யூனியன் பிரதேசங்களில் உள்ள மின்துறையினை தனியார் மயமாக்க மத்திய அரசு முடிவு செய்தது. இதன்படி யூனியன் பிரதேசமான புதுவையின் மின்துறையை தனியார் மயமாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. இதற்கு நாராயணசாமி தலைமையிலான காங்கிரஸ் அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. இதனால் தனியார் மயமாக்கல் ஒத்தி வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தனியார் மயமாக்கத்தை எதிர்த்து புதுவை மின்துறை ஊழியர்கள், பொறியாளர்கள் இணைந்து போராட்ட குழுவை ஏற்படுத்தி போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் மின்துறை தனியார் மயமாக்கலை கண்டித்து புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக கூட்டணி அரசு மற்றும் முதலமைச்சர் மற்றும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட பேரணியாக வந்த இந்திய கூட்டணி கட்சியினரை நேரு சாலையில் போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மற்றும் தமிழக மீனவர்களிடையே கலவரத்தை தூண்டுவதாக அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் மீது குற்றச்சாட்டு வைத்து தவளக்குப்பம் காவல் நிலையத்தை புதுச்சேரி மீனவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. தவளக்குப்பம் அடுத்த நல்லவாடு மீனவ கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் தெற்கு, வடக்கு என 2 பஞ்சாயத்து செயல்பட்டு வந்தது. அதில் வடக்கு பகுதியில் தமிழக பகுதியாகவும் இருந்து வந்த இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வடக்கு பகுதியில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தனி பஞ்சாயத்து செயல்பட்டு வந்தது.
அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசின் நலத்திட்டங்களை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் மாசி மகம், தில்லையம்மன் அம்மன் கோவில் திருவிழா என பல்வேறு நிகழ்ச்சிகளை வெகு சிறப்பாக நடத்தினர். இந்த நிலையில் தமிழக பகுதியை சேர்ந்த 10 பேர் மீது அவதூறு பரப்பியதாக ஒருவர் மீது தவளக்குப்பம் போலீசார் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் வடக்கு புதுச்சேரி பகுதியில் உள்ள ஒருவரை தவளக்குப்பம் போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் போலீஸ் நிலையத்தில் இன்று நள்ளிரவு திரண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை பஞ்சாயத்தாரர்கள் மூலம் தவளக்குப்பம் போலீசில் 3 பேர் மீது புகார் அளித்தனர். அந்த புகாரில் மீனவ கிராம மக்களுக்கு இடையே விரோதத்தை ஏற்படுத்தும் வகையில், கலவரம் ஏற்படுத்தும் வகையில் 3 பேர் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் இது போன்ற தவறாக செயல்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தனர். சுனாமி ஏற்பட்ட பிறகு இந்த கிராமத்தில் சுனாமி பணம் கொடுப்பதில் தகராறு ஏற்பட்டது. இதில் ரீகன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கில் அப்போதைய சப் இன்ஸ்பெக்டர் பொறுப்பில் இருந்த ஆறுமுகம் நல்லவாடு கிராமத்தை சேர்ந்த சிலர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து ஆயுள் தண்டனை பெற்று தற்போது விடுதலை ஆகி உள்ளனர். அதனை கருத்தில் கொண்டு மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆறுமுகம் இன்ஸ்பெக்டர் செயல்பட்டு வருவதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். எனவே இது குறித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் SSP இடம் புகார் மனு அளிக்கப்பட்டிருந்தது. அந்த புகாரின் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மீனவ சமுதாய சார்பில் போராட்டங்கள் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் கவர்னர் மாளிகை, SSP அலுவலகம், கலெக்டர் அலுவலகம் ஆகியவற்றை முற்றுகையிடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் இன்று காலை ஆறுமுகம் இன்ஸ்பெக்டர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க அமைச்சர் ஜான்குமாருடன் வந்த அவரது நண்பரிடம் இருந்து 11 லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர் நோட்டுகளை திருடிய மர்ம ஆசாமிகள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக அமைச்சர் ஜான்குமார் அவரது இல்லத்திற்கு வந்தார். அவருடன் அவரது நண்பரும் தொழிலதிபருமான ஒருவர் வந்துள்ளார். பிறந்த நாள் விழா காணும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு வெளியே வந்தபோது தான் வைத்திருந்த அமெரிக்க டாலர் திருடு போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அமைச்சர் கொடுத்த தகவலின் பெயரில் வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்த பொழுது உள்துறை அமைச்சருக்கு வாழ்த்து சொல்ல வந்த அமைச்சரின் நண்பருடன் தொழிலதிபரின் ரூபாய் 11 லட்சம் மதிப்புள்ள அமெரிக்க டாலர் நோட்டுகளை மர்ம ஆசாமிகள் திருடிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
SMV பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
மதகடிப்பட்டியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியின் ஆசிரியர் தின விழா மற்றும் ஓணம் பண்டிகை விழா கொண்டாடப்பட்டன. நிகழ்ச்சிகள் பள்ளியின் திறந்தவெளி அடுக்கு அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை தந்தார். அவரை SMV பள்ளியின் முதல்வர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மலர்கள் கொடுத்து வரவேற்றனர். ஓணம் பண்டிகையை சிறப்பிக்கும் விதமாக அரங்கத்தின் உள்ளே பூக்கோலம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இணை செயலாளர், முதல்வர், ஆசிரியர்கள் இணைந்து குத்து விளக்கேற்றினர். முதல்வர் மற்றும் இணை செயலாளர் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கைகுலுக்கி ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனை அடுத்து மாணவிகள் இணைந்து கேரள பாரம்பரிய பாடலுக்கு ஏற்ப நடனமாடினர். ஓணம் பண்டிகை கொண்டாடுவதன் நிகழ்வை குறிக்கும் வகையில் மாவலி மன்னனுடைய புராண நிகழ்வை மாணவர்கள் நாடகமாக நடித்து காட்டினர். பல்வேறு இசை கோர்வை கலப்பிற்கு ஏற்ப மாணவர்கள் நடனமாடி மகிழ்வித்தனர். மௌனமொழி என்னும் சைகை நடிப்பின் மூலம் வகுப்பறையில் ஆசிரியர் கற்பித்தல் அப்போது மாணவர்களின் செயல்பாடு பற்றி மிக நேர்த்தியாக நடித்து காட்டப்பட்டு உடல் அசைவு பாவனைகள் அனைவரையும் கவர்ந்த வண்ணம் ஈர்த்தது. ஆசிரியர்களின் தினத்தின் சிறப்பு பற்றி தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் மாணவர்கள் உரைவீச்சு நிகழ்த்தினர். ஆசிரியர்கள் தேர்வு செய்த சிறு சிறு விளையாட்டு செயல்பாடுகள் மூலம் தங்கள் பங்களிப்பை செய்து காட்டினார்கள். அதை மாணவர்கள் வெகுவாக ரசித்து கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்று சேர பாடலுக்கு நடனமாடி மாணவர்களை மகிழ்வித்தனர். ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒய்யார நடை நடந்து காட்டினர். ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பறையில் மறக்க முடியாத அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் முதல் முறையாக 40 வயதிற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
புதுச்சேரி உருவையாறு OSSC cricket அணி சார்பில் புதுச்சேரியில் முதல் முறையாக 40 வயதிற்கு மேற்பட்டோருக்கான கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி திருக்காஞ்சியில் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 6 அணிகள் கலந்து கொண்டு இந்த போட்டியில் இறுதிப் போட்டி இன்று நடைபெற்று வருகிறது. இந்த இறுதிப் போட்டியில் திருக்காஞ்சி லெஜண்ட் மற்றும் SSS cricket club Sathamangalam ஆகிய அணிகள் விளையாடினர். இதில் முன்னதாக ஆடிய திருக்காஞ்சி லெஜண்ட் அணி 170 ரன்கள் அடித்தது.
பின்னர் 171 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய SSS cricket club Sathamangalam அணி 171 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முதல் பரிசு பெற்ற SS cricket club Sathamangalam அணிக்கு 10,000 ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல் இரண்டாவது இடம் பிடித்த திருக்காஞ்சி லெஜண்ட் அணிக்கு 7,000 ரூபாய் மற்றும் கோப்பையும், மூன்றாவது இடம் பிடித்த அணிக்கு 5,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் கோப்பையும் வழங்கப்பட்டனர். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து அணி வீரர்களுக்கும் மெடல் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் கடந்த 10 நாட்களாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளான இன்று அவர் நீடோடி வாழ வேண்டி புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவரது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புடவை மற்றும் சுவாமி பிரசாதத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்திருந்தார். இதில் பாஜக விவசாய அணி வில்லியனூர் மாவட்ட தலைவர் லோகு என்கிற ராமமூர்த்தி, மண்ணாடிப்பட்டு தொகுதி விவசாய அணி தலைவர் ஏழுமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகத்தால் அதை குடித்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிகிச்சையில் உள்ளவர்கள் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசாரை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் பார்வையிட்டு ஆறுதல் கூறி உடனடியாக தீவிர சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேரு நகர், கோவிந்தசாலை உட்பட்ட சில பகுதிகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்றவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்நிலையில் அசுத்தமான குடிநீர் விநியோகிப்பதாக பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு அதிகாரியிடம் பல முறை புகார் அளித்தும் இதுவரை பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. இந்நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நேரு தலைமையில் பாதிக்கப்பட்ட மக்கள் அசுத்தமான குடிநீருடன் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரியை சந்தித்து முறையிட்டனர். இது குறித்து உடனடியாக என்ன பிரச்சனை என்று சரிபார்ப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தார். உடனடியாக தீர்வு காண வேண்டும் என நேரு எம்எல்ஏ மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 2 நாட்களாக குடிதண்ணீரில் கழிவுநீர் கலந்து சுமார் 40க்கும் மேற்பட்ட மக்கள் புதுச்சேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களிடம் அனுமதி பெற்று நமது மாநில கழக செயலர் அன்பழகன் அவர்கள் மாபெரும் போராட்டத்தினை கடந்த ஆண்டு நாங்கள் அதிமுக சார்பாக நடத்தினோம். குடிதண்ணீரில் கழிவுநீர் கலந்திருக்கு, இதை முதலமைச்சரோ ஆளுகின்ற அரசோ உடனே வந்துட்டு இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் உடனே பார்க்கணும்னு சொல்லிட்டு மாபெரும் போராட்டத்தை நடத்தினோம். அன்று முதல் இன்னை வரை நாங்கள் அதிமுக வந்து பாண்டிச்சேரியில் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை சாதாரணமாக நினைக்காதீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடிதண்ணீரில் கழிவுநீர் கலக்குதுன்னு இதை கவர்மெண்ட் சீரியஸாக எடுத்துக்கல. இன்னைக்கு அதோட தாக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா 40க்கும் மேற்பட்டவங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். உள்ளே சென்று இப்போ தான் பார்த்துட்டு வரோம், உயிருக்கு போராடி நிலைமையில் இருக்காங்க. இதில் 3 பேர் இறந்துட்டதாக தகவல் சொல்கிறாங்க. இந்த மக்களுக்கு ஆளுகின்ற அரசானது உடனடி பொறுப்பேற்று இது வரைக்கும் முதலமைச்சர் வந்து மக்களை பார்க்கல.
புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்க்கான வி தயார் கஷாயம் வெளியீட்டு விழா கடலூர் பகுதியில் நடைபெற்றது.
உலகம் முழுவதும் நீரிழிவு நோய்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதன் காரணமாக அதனை கட்டுக்குள் கொண்டு வரும் ஒரு முயற்சியாக புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்க்கான வி தயார் கஷாயம் வெளியீட்டு விழா கடலூர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கடலூர் சுசான்சி சேர்மன் டாக்டர் CA Ravi தலைமை தாங்கினார். வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் ஆர் புகழேந்தி முன்னிலை வகித்தார். நவசமாஜ் சாரிட்டபிள் சொசைட்டியின் தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில தலைவருமான பேராசிரியர் டாக்டர் அன்பானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீரிழிவு நோய்க்கான மருந்தை அறிமுகம் செய்து சிறப்புரை ஆற்றினார். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி சூசைராஜ் மற்றும் சக்திவேல், மகேஸ்வரி அன்பானந்தம், பாக்கிய மேரி சூசைராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் உரிமையாளர் மங்கையக்கரசி நன்றியுரை ஆற்றினார்.
அரசு அங்கீகாரம் பெற்ற யுனைட் புதுச்சேரி அமைச்சர் மல்யுத்த சங்கம் சார்பில் 7 மாநில அளவிலான மல்யுத்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள உள் விளையாட்டு அரங்கில் அரசு அங்கீகாரம் பெற்ற யுனைடெட் புதுச்சேரி அமைச்சூர் மல்யுத்த சங்கம் சார்பில் 7 மாநிலம் அளவிலான மல்யுத்த போட்டி கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களை சேர்ந்த மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கு பெற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியின் வெற்றி பெற்ற மல்யுத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மல்யுத்த சங்க நிறுவன செயலாளர் மாஸ்டர் வினோத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பலர் பல்வேறு தவறான வழியில் செல்வதாகவும் அதிலிருந்து அவர்கள் விடுபட விளையாட்டுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இதனால் உடல் பலம், மனம் உறுதி ஏற்படுவதாக பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகள் தெரிவித்தனர். இவர்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கர்லிங் சங்க தலைவர் சரவணன், பிரைனி ப்ளூம்ஸ் பள்ளி தாளாளர் அருண்குமார், தொழிலதிபர் முருகன், மேனன் குரூப்ஸ் திவாகர் மேனன், அருண்குமார், மல்யுத்த செயலாளர் ஜெகன், தாமோதரன், செல்வன், வசந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் சோமசுந்தரம் செய்திருந்தார்.
புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை சார்பில் விநியோகிக்கப்பட்ட சுகாதாரமற்ற குடிநீரால் பலர் மருத்துவமனையில் அனுமதி. சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் மாசடைந்த தண்ணீருடன் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு.
புதுச்சேரி குடிநீர் பிரிவு சார்பில் மாநிலம் முழுவதும் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நேரு நகர், கோவிந்தசாலை உள்ளிட்ட சில பகுதிகள் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீர் மாசடைந்த கழிவுநீர் கலந்து வருவதால் அந்த குடிநீரை குடித்த சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் அரசு பொது மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்ற நோய் பாதிப்பால் அவதியுற்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சிலருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அசுத்தமான குடிநீரை குடித்ததால் 3 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அசுத்தமான குடிநீரை விநியோகிப்பதால் பலர் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இதுநாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இந்நிலையில் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 40க்கும் மேற்பட்டோரை அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசாரை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் அதிமுக நிர்வாகிகளுடன் பார்வையிட்டு ஆறுதல் கூறி அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது சிகிச்சை பெற்று வரும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து மாசடைந்த குடிநீர் விநியோகித்து வருவதால் சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுது சிகிச்சை பெற்று வரும் ஏழை எளிய மக்கள் தொடர்ந்து மாசடைந்த குடிநீர் விநியோகித்து வருவதாகவும் சுத்தமாக தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவர்களிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் சிகிச்சை அளிக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சை அளிப்பதில் தாமதம் ஏற்படுவதாக கூறிய தமிழ்வேந்தன், முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் மாநில செயலாளர் மற்றும் கழக பொதுச் செயலாளர் அனுமதி பெற்று போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
அரியூரில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பார்மசி கல்லூரியில் பட்டமளிப்பு விழா முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி வாழ்த்தி பேசினார்.
அரியூரில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பார்மசி கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் பயின்ற பிஃபார்ம் படித்து முடித்த மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள சாய் அரங்கத்தில் நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கி அனைவரையும் வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பட்டங்களை வழங்கி வாழ்த்தி பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பார்மசி கல்லூரியின் முதல்வர் ஜெயராமன், கல்வி குழுமத்தின் மேலாண் இயக்குனர் ராஜு கிருஷ்ணா, முதன்மை இயக்குனர் டாக்டர் வித்யா, பார்மசி கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் நிர்மலா, பொது மேலாண் சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகிக்க பட்டம் பெற்ற மாணவர்களை வாழ்த்தி பேசினார்கள். இந்த பட்டமளிப்பு விழாவில் கல்லூரி அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு சிறப்பு மலர் புத்தகம் வெளியீட்டு விழா, அலுமினி சங்க உறுப்பினர்கள் துவக்க விழா நடைபெற்றது. பட்டம் பெற்ற மாணவர்கள் உறுதிமொழி ஏற்ற பிறகு பட்டமளிப்பு விழா நிறைவு அடைந்தது. விழாவின் முடிவில் பார்மசி கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் ஜீவிதா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
எனது அன்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு வேளாண் அமைச்சர் அவர்களே, நம்முடைய மருத்துவக் கல்லூரியுடைய சார்ந்த அன்பிற்கும் மரியாதைக்குரிய அனைத்து அதிகாரிகளே, மருத்துவ அதிகாரிகள், அன்புக்குரிய பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பான மாணவ செல்வங்கள், எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். வணக்கங்கள். விழா இந்த முதல் பட்டம் தொடங்கப்பட்டு முதல் பட்டமளிப்பு விழாவை நான் பார்க்கும் பொழுது சுமார் 6 மாணவர்கள் அப்பொழுது கோல்டு மெடல் வாங்கினாங்க சொன்னாங்கல்ல, அவர் போட்டி போட்டு இருந்தாங்க. எங்கே ஆகிறது அப்படின்னு சொன்னால் அந்த கல்லூரிக்கு நாம் அனுமதி கொடுத்தது மிக பொருத்தமான ஒன்று. நான் அப்போ கேட்டேன், அவங்களை கேட்டேன், எனக்கு முதல்ல பார்க்கும் பொழுது எப்படி ஒரு நல்ல கல்லூரியை கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேட்டேன். நல்ல முதலீடு செய்து நல்ல ஒரு பெரிய கல்லூரியை கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேட்டேன். நிச்சயமாக கொண்டு வருவோம். நீங்கள்.
சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 3 ஆண்டு கால நிலுவை சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு ஸ்பின்கோ தொழிற்சங்கத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 3 ஆண்டுகால நிலுவை சம்பளத்தினை உடனே வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு உடனே பணிக்கொடை வழங்க வேண்டும். 58 வயது முடிந்தவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும். ஸ்பின்கோ ஆலயம் சொந்தமான இடத்தில் குறைந்த விலைக்கு விற்று இழப்பீடு செய்த அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணியில் உள்ள 175 தொழிலாளர் ஊழியர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுவை உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு ஸ்பின்கோ அமைப்பு தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ஆர்ப்பாட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கர் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் INTUC, PMC Ellappan, Majini, SLU Murugan, Ramalingam, INTUC Desingu, Viswasu, LPF Ramesh, Rajaram, LLF Natarajan, Ranjith, TUC Ramachandran, Palaniraja, பாஜக இளங்கோ, துரைலிங்கம், NRTUC Gnanaprakasam, Sudhakar உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு உள்ளாட்சித்துறை முன்பு சாலையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.